அதிமுகலேருந்து விலகி ராமநாதபுரத்தில் உள்ள எம்பி திரு anwar raja அவர்கள் வந்து திமுகவில் ஜாயின் பண்ணியிருக்காரு. திமுக தான் அடுத்த ஆட்சி அமைக்கும், முதலமைச்சர் வேட்பாளர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தான்.
திமுகவும் பிஜேபியும் ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவர் இதை காரணம் காமிச்சு அங்கே போய் சேர்றது என்பது வந்து நம்மளை வந்து ஏமாற்றுவதற்காக அவர் போடக்கூடிய வேஷம். தன்னுடைய சுய நலத்துக்காகவும் சுய ஆதாரத்துக்காகவும் நம்ம இங்கிருந்து போய் anwar raja அங்கே சேர்ந்துருக்காரு. தவிர மக்களை காப்பாற்றணும், மக்களை வந்து நல்வழிப்படுத்தணும்னு நினைச்சாக்கா அந்த நோக்கம் இருக்கிறவன் எவனா திமுக போய் சேருவானா? சார், நீங்க நேத்து இல்லை, இந்த நொடி வரைக்கும் திமுக ஆட்சி எவ்வளவு மோசமாக இருக்குன்னு களத்தை நீங்க பாக்குறீங்க. மக்கள் போடுறாங்க தெரிஞ்ச பிறகும் போய் சேர்ந்த உடனே ஸ்டாலினுக்கு புகழ் பாடுறதுன்றது வந்து இது 10ஓட 11 அத்தோட இது ஒண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கேட்டகரியில தான் anwar raja நம்ம எடுத்துக்கணுமே தவிர உங்களுடன் ஸ்டாலின் ஒரு புதுசாக ஒரு திட்டம். 45 நாள்ல புகார் கொடுத்தாக்கா வந்து அந்த புகாரை சரி செய்து கொடுக்குறேன்றீங்க. அம்மாவுக்கு 1000 பொண்ணுக்கு 1000 ரகசியமா பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கன்னு துரைமுருகன் பெண்களை குறித்து இழிவா பேசினார்ல, அவரை கட்சியை விட்டு நீக்குவீங்களா? சிவாஜி கிருஷ்ணனை குறித்து அவரை பத்தி புகார் கொடுத்தா கட்சியை விட்டு நீக்குவீங்களா? நான் அப்பாவு மேல நான் புகார் கொடுக்குறேன். நீங்க ஒரு அரசியல் ரீதியாகனா அரசியலை பத்தி பேசணும். தளபதி விஜயுடைய தாயார் கிறிஸ்தவர், இது தேவையான பேச்சா? இந்த வேல்முருகன் ஒரு ஆள் பேசினா தெரியுங்களா சார்? என்னிடம் ஒரு மாணவி அண்ணன் எனக்கு வந்து அந்த கூட்டி கொடுக்கறதுன்ற வார்த்தையே எனக்கு என்னென்ன தெரியாது. இந்த சர்ச்சை பெருசாகும் பொழுது தான் நான் இதை பத்தி என்னன்னு கேட்டேன். என்னால் 2 நாள் உணவு அருந்த முடியல, நான் அழுதுகிட்டே இருந்தேன். மிக முக்கியமான பிரச்சனை விவசாயிகளுடைய. இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு சார். அந்த தானியங்களை நெல்லை வந்து வாங்கி கொள்முதல் செய்து ஒரு குடோன்ல வந்து வைக்கிறதுக்கு துப்பற்ற அரசாங்கம் 200 கோடி ரூபா வந்து கார் ரேஸ் அவசியமா?
எதிர்கட்சி தலைவர் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற ஒரு பிரச்சார வேகத்தை எடுத்திருக்காரு. அவர் போற வாகனம் சுந்தரம் டிராவல்ஸ் வாகனம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து இப்போ வரைக்கும் அவரை நெல்லி நகையாடுவதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி அவர்கள் பயணிக்கக்கூடிய வாகனம் சுந்தரம் டிராவல்ஸ் வாகனம். முதலமைச்சர் ஸ்டாலின் இதற்கு முன்பாக பயணித்த வாகனம் யாருடைய வாகனம் சொல்லுங்க?
ரெட் ஜெயின் வாகனம்.
ரெட் ஜெயின் மூவியோடைய வாகனத்துல ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பயணப்படுறாருன்னா அப்போ உங்களுக்கு அந்த நிறுவனத்துக்கு என்ன உள்ளடி வேலை? இல்லைங்க, நீ ஏன்டா ஒழுங்கா இல்லைன்னா அதை பத்தி பேசவே மாட்டான். நீ ரொம்ப கேவலமா அழுக்கா இருக்கடா குளிச்சுட்டு வாடான்னா அதை பத்தி பேச மாட்டான். அடுத்த முதுகை பத்தி பேசுறது, அடுத்தவங்க இதை பத்தி பேசுறது தான் திமுக வரலாறு.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் ஒரு அரசியல் விமர்சகர், எங்களுடைய நீண்ட கால ஆசைப்பட்ட ஒரு விமர்சகரும் எங்கள் அன்பு அண்ணனுமான திரு இப்ராஹிம் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து விலகி ராமநாதபுரத்தில் உள்ள எம்பி திரு anwar raja அவர்கள் வந்து திமுகவில் ஜாயின் பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? அவர் சொன்னது ஜாயின் மட்டும் இல்லாமல் திமுக தான் அடுத்த ஆட்சி அமைக்கும், முதலமைச்சர் வேட்பாளர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஏடிஎம்கே வந்து பிஜேபி வந்து ஏடிஎம்கே காலில் விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்னு பார்க்குறேன்.
ஏன்னா என்ன காரணத்தை முன்வைத்து இவர் போகிறார் நல்லா பாருங்க. 2 முறை பார்த்தீங்கன்னாக்கா திமுக வந்து பிஜேபியோடு சேர்ந்து பயணப்பட்டிருக்கின்ற பொழுது, இப்பவும் நேரடியாக திமுக கூட வந்து திமுகவும் பிஜேபியும் ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவர் இதை காரணம் காமிச்சு அங்க போய் சேர்றது என்பது வந்து நம்மளை வந்து ஏமாற்றுவதற்காக அவர் போடக்கூடிய வேஷம்.
ம்.
அவருக்கு அங்க சொல்லப்படுவது ஆக்சுவலா நடந்தது என்னன்னாக்கா, நவாஸ்கனி அவர் இருக்கார் இல்லையா, ராமநாதபுரத்துடைய எம்பி நவாஸ்கனி வந்து மக்கள் பிரச்சனைக்காக நேரடியாக குரல் கொடுக்கிறார்.
ம். MP.
குறிப்பாக திமுகவை எதிர்த்தே குரல் கொடுக்கிறார். இப்போ அவங்க கூட்டணியில் இருந்தாலுமே ஒரு முறை தண்ணீர் பிரச்சனை அங்கே தலைவிரித்து ஆடிய பொழுது பல முறை மக்கள் கோரிக்கை வச்சு அந்த எம்எல்ஏவும் சர்வீஸ் வைக்கல, கிட்டத்தட்ட இந்த அரசாங்கம் வந்து சர்வீஸ் ஆக்கலன்னும் பொழுது அவர் நேரடியாக மக்கள்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ரோட்ல இறங்கி போராடுங்க, இதை மக்கள்கிட்ட சொன்னார். இதை சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா திமுக இருந்து கடுமையான எதிர்வினை, அவருக்கு பல நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது. இப்போ மறுபடியும் வந்து நவாஸ்கனி அங்கே உட்கார வச்சோம்னாக்கா மறுபடியும் நமக்கு எதிராக செயல்படுவாரு அப்படின்றதுனால இப்போ அந்த இடத்துல வேற ஒரு ஆளை போடணும், குறிப்பாக இஸ்லாமியரை போட்டால் தான் அங்கே ஓட்டு கிடைக்கும் என்பதற்காக இதை காரணமாக சொல்லி நீங்கள் வந்துட்டீங்கன்னா ராமநாதபுரத்தை உங்களுக்கு கொடுக்குற இந்த முறை அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தி தான் அவரை வர வச்சிருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி எதிர்த்து ஒருத்தர் வெளியே வந்துட்டார், அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லும்போது ஓட்டு அதிகமாக கிடைக்கும் என்பதற்காகவும் முழுக்க முழுக்க திமுகவுடைய கேம் இது வந்து. இந்த கேம்ல வந்து இவர் வந்து தன்னுடைய சுய நலத்திற்காகவும் சுய ஆதாரத்துக்காகவும் நம்ம இங்கேருந்து போய் அன்வர் ராஜா அங்கே சேர்ந்துருக்காரு தவிர மக்களை காப்பாற்றணும், மக்களை வந்து நல்வழிப்படுத்தணும்னு நினைச்சாக்கா அந்த நோக்கம் இருக்கிறவன் எவனா திமுக போய் சேருவானா? நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க சார். இன்றைக்கு வரைக்கும் சார், இன்னைக்கு கூட இந்த பாலியல் தொல்லைகள் அத்துமீறல்கள் தொடர்ச்சி. இன்னைக்கு பாருங்க, பெரம்பலூர்ல அரசாங்க விடுதியில மாணவ பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக பாலியல் அத்துமீறல்கள், தொடர்ச்சியாக இந்த பாலியல் அத்துமீறல், போதை கலாச்சாரம், இந்த வெட்டுக்குத்து, இந்த மக்களுடைய போராட்டம் நடந்து கொண்டே இருக்கணும் பொழுது இவர் வந்து ஸ்டாலினை வந்து புகழ்ந்து இப்ப நீங்க இப்பதான் போய் சேர்றீங்க, சேர்ந்த உடனே மானே தேனே பொன்மானேன்னு சொல்லி ஸ்டாலினுக்கு நீங்க வந்து வசைப்பட அந்த என்ன சொல்றது கூஜா தூக்குனா மட்டும் பரவாயில்ல, பயங்கரமா பல்லாக்கு தூக்குற ரேஞ்சுக்கு இவர் பேசுறாருனாக்கா அப்போ வந்து முழுக்க முழுக்க இவர் மக்கள் சிந்தனையோ மக்களுடைய எண்ணமோ மக்களை வந்து நம்ம பாதுகாக்கணுன்ற நோக்கத்திலேயோ சிறுபான்மை நலனுக்காகவோலாம் இவர் எதுவுமே செயல்படலை சார். நீங்க இஸ்லாமிய சிறை கைதியை 4 முறை விடுதலை செய்வர் சொல்லி இங்க முறை இங்க நம்மள்ட்ட இங்க வந்து வாக்குறுதி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு 4 முறை இஸ்லாமியர்களுக்கு எதிராக அஃபிடவிட் தாக்கல் செய்து திமுக அரசாங்கம். இவர் வந்து நல்லா புரிஞ்சுங்க, இவர் வக்போர்டு தலைவராகவும் வந்து கிட்டத்தட்ட அதிமுக பேரில் வந்து இவரை போட்டாங்க. 7 வருஷத்துக்கு முன்னாடி வக்போர்டு தலைவராக போட்டாங்க. கிட்டத்தட்ட 2001 தான் முதல் முறையாக இவர் வந்து சட்டமன்றத்தில் நின்று ஜெயிச்சு ராமநாதபுரத்தில் நின்று ஜெயிக்கிறாரு.
சரி சார்.
ஜெயிச்ச உடனே இவருக்கு வந்து அமைச்சர் பதவியும் ஜெயலலிதா அவர்கள் கொடுக்கிறார்கள். உங்களை எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் உயர்த்தி கொண்டு போய் ஒரு கட்சி உங்களை உட்கார வச்சிருக்கு, போய் போய் திமுக பக்கம் நின்றுட்டு நீங்கள் சேர்ந்த ஒரே நாளில் வந்து பயங்கரமாக வந்து ஸ்டாலினுக்கு புகழாரம் பாடுறீங்கனாக்கா இப்போ என்ன மைண்ட் செட்டு? முழுக்க முழுக்க உன்னுடைய ஆதாரத்துக்காக உன்னுடைய வயிறை வளர்ப்பதற்காக செய்யக்கூடிய பேச்சு தானே சார். நீங்கள் நேற்று இல்லை, இந்த நொடி வரைக்கும் திமுக ஆட்சி எவ்வளோ மோசமாக இருக்குன்றது களத்தில் நீங்கள் பார்க்குறீங்க. மக்கள் போராடுறாங்க தெரிஞ்ச பிறகும் போய் சேர்ந்த உடனே ஸ்டாலினுக்கு புகழ் பாடுறதுன்றது வந்து இது 10ஓட 11 அத்தோட இது ஒன்றுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கேட்டகரியில் தான் அன்வர் ராஜாவை நம்ம எடுத்துக்கணுமே தவிர மக்களுக்காகவோ சிறுபான்மை நலனுக்காகவோ இஸ்லாமியர்களுக்காக ஒரு போராட்டம் தயவு செஞ்சு எந்த இஸ்லாமியரும் முடிவு எடுத்துடாதீங்க. ஏன்னா anwar raja நல்லா புரிஞ்சுங்க, இஸ்லாமியர்களுடைய கோட்பாடு முகமது நபி என்ன சொன்னாலும் அதை பின்பற்றுவது. எந்த ஒரு ஆட்சியாளன் கொடுங்கோலனாக இருக்கிறானோ, மக்கள் நலனை பாதுகாக்கவில்லையோ அவன் பக்கம் நிற்காதீர்கள். மார்க்கம் போதிச்சிருக்கணும் பொழுது திமுக பக்கம் நின்னீங்கனாக்கா நீங்க நாளைக்கு இறைவனுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குன்றதை இஸ்லாமியர்களுக்கு நான் நினைவூட்டுறேன்.
இவரு anwar raja அவர்கள் வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்க அஇஅதிமுக, அதனால நான் டிஎம்கே பக்கம் வந்திருக்கேன் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனா பிஜேபி மத்திய அரசாங்கத்துல என்ன செய்யறதோ அதே ஒரு விஷயத்தை தான் தமிழ்நாட்டுல வந்து திமுக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் வந்து உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு ப்ரோக்ராம்ல வந்து 4 IAS அதிகாரிகளை வந்து மக்கள் தொடர்பு அதிகாரிகளா ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சிஸ்டம்ங்கிறது இருந்ததே கிடையாது. அண்ணா காலத்துல இருந்தும் காமராஜர் முன்னாடில இருந்து இந்த வரைக்கும் இருந்ததே கிடையாது. இப்படி எல்லா பிஜேபி விஷயத்தை ஃபாலோ பண்ற திமுக பின்னாடி போய் நின்றுட்டு அவர் பேசக்கூடிய <laughs> இதை எப்படி எடுத்துக்கிறது?
சார், உங்களுடன் ஸ்டாலின் இத்தனை நாள் அப்ப யாரோட இருந்தார் ஸ்டாலின்? இந்த கேள்வி வருமா வராதா?
கண்டிப்பா.
உங்களுடன் ஸ்டாலின் ஒரு புதுசாக ஒரு திட்டம், 45 நாள்ல புகார் கொடுத்தாக்கா வந்து அந்த புகாரை சரி செய்து கொடுக்குறேன்றீங்க. இப்போ 45 நாள்ல வந்து உங்கள் அமைச்சர் மீது எவ்வளவு புகார் இருக்குன்னு நாங்கள் புகார் கொடுத்தாக்கா அந்த அமைச்சர் பதவியிலிருந்து எடுப்பீங்களா? அம்மாவுக்கு 1000 பொண்ணுக்கு 1000 ரகசியமா பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கன்னு துரைமுருகன் பெண்களை குறித்து இழிவா பேசினார்ல, அவரை கட்சி விட்டு நீக்குவீங்களா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பத்தி அவரை பத்தி புகார் கொடுத்தா கட்சி விட்டு நீக்குவீங்களா? கள்ளசாராயம் மரணம் நடந்துச்சு இல்லையா, தொடர்ந்து 2 முறை நடந்ததுக்கு இந்த ஆட்சி வந்து முழுக்க முழுக்க காரணம் ஏற்றுட்டு பதவி விலகணும்னு சொன்னாக்கா பதவி விலகுறீங்களா? ஏர் ஷோ முதல் முதல்ல யார் நம்ம சின்னவர் மன்னவர் ஆனார் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் ஆன உடனே மெரினா பீச்சில் ஏர் ஷோ நடந்த பொழுது ஐந்து நபர்கள் பலிகடா ஆனாங்க. இது வரைக்கும் அந்த குடும்பத்தோட நிலை என்ன, அந்த வாழ்வாதாரத்துக்கு என்ன செஞ்சீங்கன்னு தெரியல. அதற்கு புகார் கொடுத்தா அதுக்கான விளக்கம் கொடுக்க முடியுமா? 200 கோடி ரூபா செலவு பண்ணி கார் ரேஸ் ஒன்று ஓட்டுனீங்க ஞாபகம் இருக்குங்களா உதயநிதி தலைமையில?
ஆமா.
அதனால என்ன பிரயோஜனம்? அதனால மக்கள் வரிப்பணம் வந்து நாசமாக போனதே தவிர அதுக்கு இந்த நொடி வரைக்கும் அதுக்கு எந்த சரி செய்யலை. அதுக்கு புகார் கொடுத்தா செய்வீங்களா? மிக முக்கியமான பிரச்சனை விவசாயிகளுடைய பிரச்சனை சார். அங்கங்கே இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு சார். அந்த தானியங்களை நெல்லை வந்து வாங்கி கொள்முதல் செய்து ஒரு குடோன்ல வந்து வைக்கிறதுக்கு துப்பற்ற அரசாங்கம் 200 ரூபா ஒரு கார் ரேஸ் அவசியமா? மக்கள் வரி பணத்துக்கு 4000 கோடி எங்கே கொண்டு போய் வச்சிங்கன்னு தெரியல. 2 முறை மழை வெள்ளம் வந்த போது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் எந்த அளவுக்கு நாசமாக போச்சு. அதுக்கு அடுத்த முறை பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க எந்த அளவுக்கு நாசமாக போச்சுன்னு பார்த்தோம். அப்போது அரசாங்கத்தில் எவ்வளவு பணங்கள் கஜானாக்கள் இருந்தாலுமே அந்த விவசாயிகளை நிர்கதியில் தவிக்க விட வேண்டியது. பரந்தூர் விமான நிலையத்தை தேர்வு செய்து கொடுத்தது யார்? நான் நேரடியாக புகார் கொடுக்க தயாராக இருக்கேன் சார். நீங்கள் ஸ்டாலின் சொன்ன அந்த திட்டத்தின் அடிப்படையில் நான் புகார் கொடுக்குறேன். மக்களுடைய வாழ்வாதாரம், நீர்நிலை ஆக்கிரமிப்பு, சாரி நீர்நிலையை வந்து பாதுகாக்காம அதையும் அழியுது, மக்களுடைய வாழ்வாதாரம் அழியுது, விவசாய பூமி அழியுது, சதுப்பு நிலம்ன்றது அழிஞ்சு போகுது. இதை தாண்டி உணவுச் சங்கிலி வந்து கட்டாகுது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் இருக்கு இல்லையா, சாதாரண மண்புழு வந்து அங்கே அது மூலமாக பயன்படக்கூடிய இந்த உணவுச் சங்கிலி இருக்கக்கூடிய விலங்குகளுடைய வாழ்வாதாரம் அழியுதுன்னும் பொழுது, இதை தாண்டி அந்த இடத்துல நீங்கள் நான் மறுபடியும் ஒரு ஏர்போர்ட் ஒன்று அந்த இடத்துல நீங்கள் கொண்டு வரீங்கனாக்கா மறுபடியும் மழை பெய்யும் பொழுது அந்த இடத்தில் நீர் நிரம்புமா நிரம்பாதா? அந்த இடம் அந்த பணம் எல்லாம் நாசமாக போகின்ற பொழுது இதை தடுக்க வேணும்னு சொல்லி நான் ஒரு புகார் கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
இதை ஏற்றுக்கிட்டு முதல்வர் வந்து செஞ்சு கொடுப்பாரா சார்? நம்மளை வந்து பைத்தியக்காரன் நினச்சிட்டு நீங்கள் வந்து டிசைன் டேஸ்னா ஒரு திட்டம் போடுறது, எனக்கு தெரிஞ்சு ஜோசியக்காரன் வேணா எழுதி கொடுத்துருப்பான் சார், ஒரு மண்டலத்துக்கு இதை செய்யுங்க, அப்போ வந்து வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும்.
அதுதான் 45 நாள்.
45 நாள். அதுதான் சொல்றேன், ஒரு மண்டலத்துக்கு இதை செஞ்சாக்கா ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குன்னு எவனா எழுதி கொடுத்துருப்பான். அதை வச்சுட்டு இவர் செய்யறது. இன்னும் சொல்ல போனா அப்பாவு மேல நான் புகார் கொடுக்குறேன். நீங்க ஒரு அரசியல் ரீதியாகனா அரசியலை பத்தி பேசணும். தளபதி விஜயுடைய தாயார் கிறிஸ்தவர், இது தேவையான பேச்சா
மத ரீதியான பிரச்சனை இல்லை சார்.
சார்? நீங்க ஆரம்பத்திலிருந்து சாதியை வச்சு அரசியல் பண்ணுவது, சாவை வைத்து அரசியல் பண்ணுவது, பிணங்களை வைத்து அரசியல் பண்ணுவது, உயிரோடு இருக்கக்கூடிய மனுஷனை பிணமாக்கி அரசியல் பண்ணுவது திமுக. உயிரோடு இருக்க மனுஷனை யாரை பிணமாக்கினாங்க சொல்லவா? கலைஞர் செஞ்சார். என் ஆருயிர் நண்பர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இறந்து விட்டார், எனக்கு ஓட்டு போடுங்க, ஒருவேளை இவர் உயிரோடு வந்தால் நான் ஆட்சி அவரிடம் ஒப்படைத்து விடுகிறேன். சார், அவர் சிகிச்சைக்கு தான் போயிருந்தார், இறந்தெல்லாம் போகல. அப்போ இதுதான் திமுகவுடைய வரலாறு பொழுது பிஜேபியோட இவர் அதாவது என்ன சொல்றாருன்னா, விஜயோடைய தாயார் கிறிஸ்தவர், விஜய் அவர்களுக்கு பிஜேபி தான் தனி விமானம் வாங்கி கொடுத்தது. இதுக்கு அதுக்கு ஏதாவது பொருந்துதா சார்? முதல்ல கிறிஸ்தவருக்கும் பிஜேபிக்கும் ஒத்து வருமா?
கண்டிப்பா.
அப்ப எப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்றாருன்னும் பொழுது இதை வந்து முதல்ல கண்டிக்கணும். அதுக்கு அடுத்து அன்பில் மகேஷ் மேல ஒரு புகார் கொடுக்குறேன். என்னன்ட்டு, பகுத்தறிவு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட நீங்கள், நீ திமுக காரன் வந்து என்ன வேணா பேசுனா எனக்கு பிரச்சனையே கிடையாது. நீ ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர், நீ என்ன சொல்றீங்கனாக்கா கலைஞர் தான் வந்து கடவுள்னு சொல்றாரு, கரெக்டுங்களா? பேசினாரா இல்லையா சார்?
கண்டிப்பா.
அப்போ மாணவ பிள்ளைகள்கிட்ட ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்னத்தை புகுத்துற? கலைஞர் கருணாநிதி கடவுள்னு புகுத்துறேனாக்கா இது பகுத்தறிவுக்கும் ஒவ்வாது. நீங்க நல்லா பாருங்க, சயின்ஸுக்கும் ஒவ்வாத ஒரு விஷயத்த வந்து நீங்க பேசுறீங்கன்னும் பொழுது அப்ப இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
ஒவ்வாத விஷயம்.
ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எப்படி ஒரு தனி மனிதனை கடவுளாக வந்து இங்க போற்ற முடியும், இங்க சொல்ல முடியும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்ப இதற்கு நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நடவடிக்கை எடுப்பாரா? உங்க அப்பனை என்ன வேணா சொன்னாக்கா நீங்க கம்முன்னு உட்காந்துருப்பீங்கன்றது உங்க கட்சிக்காரனா தான் எனக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், இதுக்கு நீங்க பேசியிருக்கணும். இந்த வேல்முருகன் ஒரு ஆள் பேசினார் தெரியுங்களா? 2 கிராம் தங்கத்தை கொடுத்ததை வச்சு, ஆமா அது என்ன உரிமையோ அந்த, ஆனா அவர் பேசினார் பார்த்தீங்களா?
வாழ் உரிமை.
இதற்கு சார் என்னிடம் ஒரு மாணவி பல நபர்கள் தொடர்பு கொண்டு பேசும்பொழுது 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை சொன்ன வார்த்தை, அண்ணன் எனக்கு வந்து அந்த கூட்டி கொடுக்கறதுன்ற வார்த்தைனே எனக்கு என்னென்னு தெரியாது, இந்த வார்த்தையை நான் கேள்விப்படவே இல்லை, இந்த சர்ச்சை பெருசாகும் பொழுது தான் நான் இதை பற்றி என்னன்னு கேட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட கேட்டேன், எங்கள் அம்மாட்டெல்லாம் உட்காந்து நாங்கள் பேசும்பொழுது அதற்கு இப்படி ஒரு அர்த்தம் தெரியும், என்னால் 2 நாள் உணவு அருந்த முடியல, நான் அழுதுகிட்டே இருந்தேன். எப்படி நாங்கள் வந்து எங்கள் அப்பா வயசு அவருக்கு 52 வயசு 51 வயசு அப்படின்ற மாதிரி விஜய் வந்து அவங்க பார்க்குறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். 50 வயசு 51 வயசு உள்ளது எங்கள் அப்பா வயசு, அவர்கிட்ட எங்களை என்னவாக இவர் சொன்னார்ன்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது எவ்வளோ மனசு வெதும்பி. சார் குழந்தைங்க ரொம்ப சென்சிட்டிவ், நீங்கள் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் சார்.
அது பெண் குழந்தைகள் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ்.
அப்பா அம்மா வந்து ஃபோனில் ரொம்ப நேரம் விளையாடாதான்னு சொல்லி திட்டினதுக்கு குழந்தைங்க தற்கொலை பண்ணிக்கிறது உண்டு. +2லாம் பாஸ் ஆகிட்டு நீட்டில் ஃபெயில் ஆனதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறதுலாம் உண்டு. இந்த வார்த்தையை கேட்டு பல குழந்தைகள் வந்து தற்கொலை முயற்சி எடுத்திருந்தால் என்னவாகிறது? இதற்கு அவங்க பெற்றோரும் கேட்ட என்கிட்ட கேட்ட கேள்வி, ஏன் ஒரு முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்லல? ஏன் கண்டன குரல் எழுப்பல? நியாயமான கேள்வி தானே சார்.
கண்டிப்பா
இதுக்கு முதலமைச்சர் பேசியிருக்கணும், துணை முதலமைச்சர் பேசியிருக்கணும், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இவர் குறிப்பா பேசியிருக்கணும்.
கண்டிப்பா பேசுறேன்.
இவங்க 3 பேருமே மௌனிச்சு கிடந்ததுக்கான காரணம் என்ன? உன் கட்சியில உன் சிம்பிள் நின்று ஒரு ஆள் ஜெயிச்சிட்டானா என்ன வேணாலும் பேசுவானா? என்ன வேணாலும் பேசலாம், அதுக்கு எல்லாமே நான் மௌனித்து போவேன்னு சொன்னாக்கா அந்த குழந்தைகளும் அந்த பெற்றோர்களும் மாறி மாறி பேசும் பொழுது எனக்கு அவ்வளவு மனசு வெதும்புது. அப்ப நீங்களாவது கேளுங்கன்னு சொல்லும் போது நம்ம ஆதங்கத்துல கேட்க ஆரம்பிச்சோம். ஏன்னா இது வந்து போற போக்குல கடந்து போயிட்டு இருக்கிறதுக்கு நம்ம அரசியல இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இப்போ இதை கூட பேசாமல் கடந்து போறீங்கன்னாக்கா, இப்போ 45 நாள் இப்போ ஒரு ஸ்கீமை போட்டு ஜோசியக்காரன் சொன்ன மாதிரி ஏதாவது ஒன்று உருட்டுறீங்கனாக்கா இது உள்ளபடி வந்து மக்களுக்கு நல்லதே கிடையாது சார். இந்த ஆட்சி என்பது என்னைக்கு உள்ள வந்துச்சோ அதுக்கப்புறமேட்டு இவர்கள் பணம் ஈட்டுவது எப்படி, இவர்கள் எப்படி சம்பாதிக்கலாம், இவர்கள் என்னென்னலாம் செய்யலாம் தான் பார்த்தாங்களே தவிர மக்களுடைய மொழி வழி அவங்களுடைய பசி உணர்வு எதுவுமே புரியல. நீங்க நேற்று மெரினால காலையில மேரத்தான் நடந்துச்சு. நீங்க விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேரத்தான் நடந்தது. அந்த மேரத்தான் நிகழ்ச்சியில முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் உணவு கொடுப்பாங்க தெரியுங்களா?
ஆம்,
அந்த உணவு பொட்டலம் கொடுக்குறாங்க, ஒரு பிளேட்ல வச்சு உணவு கொடுக்குறாங்க. ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி அங்கே நின்றுக்கிட்டு ரொம்ப நேரமாக அவங்கள்ட்ட பார்த்து ஒவ்வொருத்தட்டையா போய் போய் பேசுறதுன்னா உடனே வண்டியை ஓரங்கட்டி நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அந்த அம்மா ஒவ்வொருத்தட்டையா போயிட்டு உணவு கேட்குறாங்க. அதில் ஒரு வாலிப பையன் வந்து தனக்கு வாங்கின உணவை அந்த அம்மாட்ட கொடுத்த உடனே அந்த அம்மா உட்காந்து சாப்பிடுவாங்கன்னு பார்த்தா அதை வேகமாக எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் நான் கூப்பிட்டு எங்கம்மா போறீங்க அப்படின்னு கேட்டும்போது, என் கணவர் அவருக்கு நடக்க முடியாது, வயசு முதிர்வு, அவர் அங்கே இருக்கிறாரு. அப்போ எப்படிம்மா அந்த ஒரு இது பத்தோன்னா, இதுதான் சாமி கிடைச்சது எங்களுக்கு, இதுவாது இந்த இடத்துல இது நடக்க போய் எங்களுக்கு கிடைச்சது, இல்லாட்டி இதுவும் எங்களுக்கு கிடைச்சிருக்காது அப்படின்னு அவர் கொண்டு போய் கொடுக்க போறேன்னு சொல்லும் பொழுது அப்புறம் நம்ம சில உதவிகள் செய்து அது வேண்டாம், அந்த அம்மாவுக்கு சில உதவிகள் செஞ்சுட்டு வந்துட்டோம். அப்போது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, யாசகம் பெறாங்கல்ல, யாசகம் பெறக்கூடிய நபர்களுக்கு சார் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 ரூபா இல்லை 20 ரூபா கிடைக்குமா கிடைக்காதா சார்? ஒரு நாள் முழுக்க சொல்றேன், சாதாரணமாக ஒரு 10லேருந்து 20 ரூபா கிடைக்கும்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு 20 ரூபா 10 ரூபா கிடைக்கக்கூடிய நபர் 3 வேளை உணவு அருந்த முடியும் இந்த அம்மா உணவகம் ஒழுங்கா இருந்தா. கரெக்டுங்களா? அப்போ உங்களுக்கு அம்மா உணவகன்றது தான் பிரச்சனையா இருந்துச்சுனாக்கா நீங்க என்ன செஞ்சிருக்கணும், அரசாங்க உணவகம்னு பேரை மாத்திட்டு தெருதோறும் நீங்க வந்து அம்மா உணவகத்தை வந்து அரசாங்க உணவகத்தை துரிதப்படுத்துனீங்கனாக்கா நீங்க விவசாயிட்ட இருந்து நீங்க நெல்லை கொள்முதல் பண்ணிருக்கலாம், அவன் நஷ்டமா இருக்க மாட்டான். விவசாயிட்ட இருந்து காய்கறியை வாங்கியிருக்கலாம், அவங்க நஷ்டம் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, இங்க ஒருத்தரும் இப்படி பட்னி பசியில வந்து பிச்சை எடுத்து நிற்க மாட்டாங்க. 2025 ஒருவேளை உணவுக்கு சென்னையில தலைமைச் செயலகம் பக்கத்துல ஒருத்தவங்க வந்து இன்னமும் இந்த யாசம் கேட்டு நிற்கக்கூடிய நிலைமையில தான் ஸ்டாலினுடைய ஆட்சி இருக்கணும் பொழுது இதை கூட சரி செய்ய முடியாம என்ன உங்களுக்கு கலெக்டர் ஆட்சி பண்றீங்க நீங்க? அப்ப இதை செஞ்சிருந்தீங்கன்னா போற போக்குல புண்ணியமாவது கிடைக்குமா இல்லையா? நல்லா பாருங்க எவ்வளவு மக்களோட சாபத்தை வாங்குறீங்க. அப்போ இது எதுவுமே புரியாம இது எதை பத்தியுமே கவலைப்படாம ஒரு ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அதுல கொண்டு போய் இப்ப போய் அன்வர் ராஜா சேர்ந்துட்டு வீரவசனம் பேசிட்டு உட்கார்ந்துருக்கணும் பொழுது ரொம்ப வேதனையா இருக்கு சார்.
இந்த 4 அரசாங்க அதிகாரிகளை இவங்க பயன்படுத்தியிருக்க ஒரு PRO மாதிரி அரசாங்க திட்டங்களுக்கு பயன்படுத்தினா அது வேற விஷயங்கள்.
ம் ம் வேற விஷயம்.
இது பிரச்சார ரீதியாக பயன்படுத்தியிருக்காங்க.
ம்
முன்னெல்லாம் அவங்க கலைஞர் அவர்களுடைய பீரியட்லாம் நம்ம வந்து அமைச்சர்கள் பதில் சொல்லுவாங்க, எம்எல்ஏக்கள் கூட பதில் சொல்லுவாங்க.
ம் ம்
கலைஞர் அவர்கள் பலமுறை பேட்டி கொடுத்துருவார், தினசரி பேட்டி கொடுத்துருவார். இப்போ ஏன் அரசாங்க அதிகாரிகளை பயன்படுத்துறதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்? அமைச்சர்களை தவிர்ப்பதற்கு என்ன காரணம்?
சார், இது முதல்ல சட்டப்படி தப்பு சார்.
முதல் லீகலாக வந்து இதுக்கு வந்து அனுமதி இருக்கா சொல்லுங்க? ஒரு தனிப்பட்ட விளம்பரத்திற்கு ஒரு அரசாங்க அதிகாரிகளை பயன்படுத்துவது என்பது தப்பு.
கண்டிப்பா.
முதல்ல இதுக்கே வந்து தார்மீகமாக வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். யார் செஞ்சிருக்கணும்? எதிர்கட்சி.
எதிர்கட்சி
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
அவர் ஒரு எச்சரிக்கை மட்டும் கொடுத்திருக்கிறாரு.
அவ்வளவுதான். இதை தாண்டி நீங்க ஒன்றும் பெருசா செய்யணும் பொழுது அப்போ எதிர்கட்சியாக நீங்கள் வந்து இந்த இடத்துல லேகா இருக்கீங்க. அப்போ இந்த விஷயத்தை கேள்வி கேட்கணும். இவங்க தனிப்பட்ட ரீதியான ஒரு விளம்பரத்தை வந்து வெளிப்படுத்துவதற்காக வந்து மக்கள் வரி பணத்தையும் சேர்த்து நீங்க செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலை செய்றீங்கன்னும் பொழுது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டப்படி தப்பு. அப்போ இதற்கும் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கணும் பொழுது இதை வந்து ஒரு எதிர்கட்சியை திராணியோடு செஞ்சிருக்கணும். நீங்க போற போக்குல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போனீங்கன்னா இது எப்படி அரசியலுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அப்ப நீங்க ஏதாவது வழக்கு பதிவு செஞ்சா பதிலுக்கு அவங்க ஏதாவது பழைய வழக்குகளை எடுத்து உங்க மேல வழக்கு பதிவு செய்வாங்கன்னு மௌனமாக கடந்து போறீங்கன்னு இங்க ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப ரெண்டு பேரும் இது போன்ற மாறி மாறி வந்து ஒரு மாதிரி உங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ்டான ஒரு விஷயத்தை செய்வதற்காக செஞ்சுட்டு போனீங்கன்னாக்கா மக்கள் பிரச்சனை யார் பேசுவா, யார் சரி செய்வான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இன்னைக்கு அதனாலதான் வந்து அரசியல் களம் வந்து மாறிக்கொண்டே வருகிறது. எதற்காக தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து இவ்வளவு வந்து ஒரு வரவேற்பும் கோர் ஓட்டு திமுகவுடைய சரிபாதி ஓட்டு இந்த முறை வந்து தவெகவுக்கு போவதற்கான வழிவகை இருக்கிற பொழுது இந்த முறை டிசைடிங் அத்தாரிட்டியாவே யார் இருக்காருன்னு விஜயா தான் இருக்கிறான்றதான் யதார்த்தமான உண்மை சார்.
எதிர்கட்சி தலைவர் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ங்கிற ஒரு பிரச்சார வேகத்தை எடுத்திருக்கிறாரு. இது வரைக்கும் 6 மாவட்டங்கள் வரைக்கும் சென்றிருக்கிறார். அவருடைய பேச்சுகளில் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மெச்சூரிட்டியும் தெரியுது. நிறைய இடங்கள்ல கூட்டங்கள் நிறைய பார்க்கப்படுகிறது.
ம்
திமுக அரசாங்கத்துக்கு மீது அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். ஒவ்வொரு துறை ரீதியான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். வாரிசு அரசியலை பற்றின குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்.
ம்
இதற்கெல்லாம் பதிலளிக்காத திமுக அமைச்சர்களோ முதலமைச்சர்களோ அவர் போற வாகனம் சுந்தரம் டிராவல்ஸ் வாகனம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து இப்போ வரைக்கும் அவரை நெல்லி நகையாடுவதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் சரி, ரைட். எடப்பாடி அவர்கள் பயணிக்கக்கூடிய வாகனம் சுந்தரம் டிராவல்ஸ் வாகனம். முதலமைச்சர் ஸ்டாலின் இதற்கு முன்பாக பயணித்த வாகனம் யாருடைய வாகனம் சொல்லுங்க? Red Giant.
red giant வாகனம்.
ரெட் ஜெயின் மூவியோடைய வாகனத்துல ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பயணப்படுறாருன்னா அப்போ உங்களுக்கு அந்த நிறுவனத்துக்கு என்ன உள்ளடி வேலை? இந்த கேள்வி வருமா வராதா? ஒரு முதலமைச்சருக்கு அரசாங்க வாகனம் கொடுக்குது. அரசாங்க வாகனம் கொடுக்காம ஒரு தனியார் நிறுவனம், ஒரு சினிமா கம்பெனிக்காரனுடைய காரை வாங்கி நீங்க பயன்படுத்துனீங்கனாக்கா ஒரு முதலமைச்சரே நேர்மையாக இல்லை என்பதற்கு இது மிகப்பெரிய சான்று. உங்களுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்றது ரெண்டாவது கேள்வி. உங்களுக்குள்ள எவ்வளவு குடுக்கல் வாங்க இருக்குன்றது மூன்றாவது கேள்வியாக எழப்படுகிறது பொழுது அப்ப நீங்க இவரை விமர்சிக்கிறீங்களே, இவர் வாகனம் சுந்தரம் டிராவல்ஸா இருந்தா கூட அவருடைய காசுல நேர்மையா போறாரா, ஊரா வீட்டு காசுல போல? இதை பத்தி நீங்க பேசலாமா முதலமைச்சர் அவர்கள்? அதுக்கு தார்மீகமா உங்களுக்கு ஏதாவது உரிமை இருக்கா சார்? அதான் சொல்றேன், ஊரா நான் சொல்லுவாங்க, ஊரா விட்டு நெய்யம் பொண்டாட்டி கையன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அது போல வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா கனிம வளங்கள் எந்த அளவுக்கு திருடப்பட்டு எந்த அளவுக்கு வந்து அமைச்சர் பெருமக்கள் வந்து வரி ஏய்ப்பு செய்து கொண்டு இருக்கிறார்கள்ன்றதை நம்ம பார்க்குறோம். ஜெகத் ரட்சகன்லாம் கிட்டத்தட்ட 1250 கோடி வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார். அவர் 910 கோடி ரூபா ஃபைன் போட்டும் பொழுதும் அவர் மீது நடவடிக்கை எடுக்காம மறுபடியும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்து தான் பார்த்தீங்கன்னா எம்பிக்கு வந்து சீட்டு கொடுத்தது தான் திமுக. பொழுது இவர்கள் ஆதாயத்திற்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. இவங்க அடுத்தவங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்றது சார். இவங்க நீ ஏன்டா ஒழுங்கா இல்லைன்னா அதை பற்றி பேசவே மாட்டான். நீ ரொம்ப கேவலமாக அழுக்கா இருக்கடா குளிச்சுட்டு வாடானா அதை பற்றி பேச மாட்டான். அடுத்த முதுகு பற்றி பேசுறது, அடுத்தவங்க இதை பற்றி பேசுறது தான் திமுக வரலாறு இருக்கணும் பொழுது மக்கள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க சார். எல்லா விஷயத்துக்கும் மக்கள் இமீடியட்டாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. பட் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எப்போ ரியாக்ட் பண்ணணுமோ 2026 எலெக்ஷன் டைமில் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னும் பொழுது திமுகவை குறைஞ்சபட்சம் 10 வருஷம் கூப்புக்கு அனுப்பக்கூடிய ஸ்கீமை தான் இப்போ ஒன்று ஒன்றா முதலமைச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னும் பொழுது எனக்கு தெரிஞ்சு முதலும் கடைசியுமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்வராக இருப்பதற்கான வாய்ப்பு இதுதான். கடைசியாக இருக்கக்கூடிய இந்த 8 மாதத்து காலத்தில் போகிற போக்கில் ஏதாவது ஒரு புண்ணியம் செஞ்சுட்டு போனீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் வந்து அந்த புண்ணியமாவது ஏதாவது அடுத்து உங்கள் பிள்ளைகளை வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு ஏதாவது ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கான வழிவகை ஏற்படுத்தலாம். மேபி மே not be. அதுதான் நம்ம முதல்வருக்கு சொல்ல முடியும்.
நன்றி சார், உங்க நேரத்தை.
நன்றி சார்.